அனைவருக்கும் வணக்கம் மாஸ்டர்ஸ். பிரம்மரிஷி பிதாமகா பத்ரிஜிக்கு வணக்கத்தையும் நன்றியும் கூறிக்கொண்டு குளோபல் புத்தா சார்பாக அனைத்து நண்பர்களையும் வரவேற்கிறேன். இன்றைய நிகழ்ச்சியில நம்ம பார்க்க போறது ஃபைவ் ஃபிங்கர் கான்செப்ட் தான். பத்ரிஜி அவங்களோட ஃபைவ் ஃபிங்கர் கான்செப்ட்ல என்ன சொல்றாங்க அப்படிங்கிறது பார்ப்போம். நம்ம பிறவிகள், நம்ம பிறப்பதற்கு முன்னு, அதுக்கப்புறம் இப்ப நடந்துட்டு இருக்கிறது, அதுக்கப்புறம் இறந்த பிறகு என்ன அப்படிங்கிறத இன்னைக்கு சொல்லியிருக்காங்க. நம்ம எத்தனையோ ஜென்மங்கள் கடந்து வந்துகிட்டே இருக்கோம். நமக்கு எந்த இதுலயுமே ஒரு நிறைவு இல்லாததுனாலதான் மீண்டும் மீண்டும் அந்த பிறப்பு வந்துட்டே இருக்கு. எப்ப அப்ப நிறைவு வருதோ, நம்ம எல்லாமே முடிச்சுட்டு கர்மாக்கள் எல்லாம் முடிச்சுட்டு அந்த ஒன்னஸா இருக்கும்போதுதான் மீண்டும் நம்ம இறைநிலையை அடைய முடியும். அதுக்குதான் இத்தனை பிறவிகள். அவங்க பத்ரிஜி சொன்ன அந்த ஐந்து விரல் கான்செப்டை நான் சொல்றேன். சுண்டு விரல் பிறப்பதற்கு முந்தைய வாழ்க்கை, மோதிர விரல் பிறப்பிலிருந்து தற்போதுள்ள தற்போது வரை உள்ள வாழ்க்கை, இது தற்போது உள்ள வாழ்க்கை, அது இதுக்கப்புறம் தற்போதிலிருந்து இறப்பு வரை உள்ள வாழ்க்கை, இறந்த பிறகு உள்ள வாழ்க்கை அப்படின்னு அஞ்சா பிரிச்சிருக்காங்க. நம்ம பிறந்ததுக்கு முன்னாடி என்ன அப்படின்னு பார்க்கும்போது, பிறப்பதற்கு முன்னாடி நமக்கு யாருக்கும் என்னன்னு தெரியாது. அது யதார்த்தத்தின் அந்த அம்சம் வந்து கண்களுக்கு தெரியாது. என்ன அந்த இதுல என்ன நடக்கணும் நமக்கு அந்த இது ஞானம் கிடையாது. சூட்சும உலகத்துல தான் இதெல்லாம் அங்க இருந்திருக்கோம் அப்படின்னு மட்டும் நம்ம தெரியும். அந்த இது சொன்னது வச்சு நமக்கு தெரியும். மகான்கள் ஞானிகள் எல்லாம் சொன்னது வச்சு சூட்சும உலகத்துல இருந்திருக்கோம் அப்படின்னு தெரியும். மத ரீதியா பார்க்கும்போது சொர்க்கலோகத்துல இருந்தோம் அப்படிங்கிறோம். இங்க வர்றதுக்கு முன்னாடி சொர்க்கலோகத்துல இருந்துட்டு வந்திருக்கோம் அப்படிங்கிறோம். இந்த மனித பிறவியா வர்றதுக்கோ எந்த ஜென்மம் எடுத்து இங்க வந்தாலும் கூட நம்மளாவே தீர்மானிச்சுட்டு தான் இந்த இதுக்கு வாரோம். ஒரு பாடங்களை கற்க வேண்டிதான் இந்த இது இந்த நிலையில நம்ம இங்க வாரோம். எல்லாமே தேர்வு செய்வது அந்த சூட்சும உலகத்துல அப்படிங்கிறதுனால அது பற்றிய ஞானம் யாருக்குமே கிடையாது. நம்ம பெற்றோராகட்டும், சுற்றத்தாராகட்டும், மதம், இனம், மொழி எல்லாமே நம்ம அங்க சூட்சும உலகத்திலேயே தீர்மானிச்சுட்டு இங்க வந்து அந்த வாழ்க்கைய நம்ம ஏற்படுத்திட்டு வாழ்ந்துட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் மோதிர விரல், அது என்ன சொல்லுதுன்னா பிறப்பிலிருந்து தற்போது உள்ள வரை உள்ள வாழ்க்கை. அது இப்ப வந்து நம்ம பிறந்துட்டோம். பிறந்த பிறகு என்ன நடந்ததுன்னு எல்லாராலையும் பார்க்க முடியும்.
அந்த அனுபவங்கள் என்ன பட்டிருக்கோமோ அதுவும் எல்லாருக்கும் ஓரளவு தெரியும். ஆனா சின்ன குள்ள குழந்தையில இருக்கும்போது நமக்கான அனுபவம் என்ன கிடைச்சது அதெல்லாம் ஞாபகத்துல இருக்காது. அது வந்து அது நமக்கு மறந்துரும். அந்த ஞாபகம் சிந்தனை இருக்காது. என்ன அனுபவங்கள் கிடைச்சதோ இப்ப வரைக்கும் அதை நம்ம ஒரு இதா எடுத்துக்கிறணும். அடுத்த கட்ட வாழ்க்கை நகர்த்துறதுக்கு அந்த இதுல எந்த மாதிரி கொண்டு போகணும், நமக்கு என்ன பாடங்கள் கிடைச்சது அப்படிங்கிறத நம்ம நல்லா தற்போதுள்ள வாழ்க்கையில அதை பயன்படுத்திக்கணும். இது மோதிர விரல். தற்போதுள்ள வாழ்க்கை, தற்போதுள்ள வாழ்க்கையில நம்ம அந்த நிகழ்காலத்தை பத்தி சொல்லுது. நம்ம சுத்தி உள்ள என்னென்ன விஷயங்கள், நம்மளோட எண்ணங்கள், நம்ம உணர்வுகள், சுற்றுச்சூழல்கள் அதெல்லாமே பொறுத்துதான் அந்த இது அமையுது. நம்மளோட நிகழ்காலம் எந்த அளவுக்கு அக்செப்ட் பண்ணி நம்ம வாழ்றோம் அப்படிங்கிறத அந்த தற்போதுள்ள வாழ்க்கை நமக்கு உணர்த்துது. தற்போதுள்ள வாழ்க்கையும் நம்மளால பார்க்க முடியுது. தற்போதுள்ள வாழ்க்கையில இருந்து இறக்கும் வரை உள்ள வாழ்க்கை அப்படின்னா, தற்போது உள்ள வாழ்க்கைன்னா அந்த நிகழ்காலத்துல இருந்து நம்ம இறக்கும் வரை அப்படின்னா அந்த இறக்க போகும் தருணம் வரை உள்ள அந்த வாழ்க்கை. அதுக்கப்புறம் நம் எப்படி இருந்தாலும் அந்த உலகத்தை விட்டு நம்ம போய் தான் ஆகணும். அந்த காலத்தை குறிக்கிறாங்க. தற்போதிலிருந்து இறக்கும் வரை உள்ள வாழ்க்கை என்பது அந்த இறக்கும் வரை உள்ள வாழ்க்கை எப்படி வாழ்றோம் அப்படிங்கிறத சொல்றாங்க. கண்டிப்பா நம்ம இறந்துதான் ஆகணும். இறந்த பிறகு உள்ள வாழ்க்கை அப்படின்னா அது நமக்கு தெரியாது. இறந்த பிறகு என்ன நடக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அது நம்ம ஞா ஞானம் அடைந்த மகான்கள் அவங்க எல்லாம் நிறைய அவங்க உள்ள போய் போய் ஆஹ் தியானம் பண்ணி பண்ணி அந்த அகம் நோக்கி போகும்போது அவங்க அந்த பிரபஞ்சத்தை பத்தி விரிவா நிறைய விவரிச்சு நமக்கு எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க. நிறைய நம்ம புக்ஸ் எல்லாம் இருக்கு, அதை படிச்சு தெரிஞ்சுக்கலாம். ஆனா அந்த இது படிக்கிறதுக்கு ஒரு ஞானம் வேணும். அந்த அறிவு இருந்தாதான் நம்மளால அதையும் தெரிஞ்சுக்க முடியும். அதுக்கு தியானம் தான் நமக்கு ஒரு இதா எடுத்துட்டு தியானம் பண்ணும்போது புரிய வரும். இல்லாட்டி எல்லாமே ஒண்ணு அந்த க கண்ணை கட்டி காட்டுல விட்ட மாதிரி என்னதுன்னே ஒண்ணும் புரியாது. அதெல்லாம் ஆஹ் நமக்கு பொய் மாதிரி தெரியும். தியானம் பண்ணும்போது எல்லாமே ஒரு புரிதல் நமக்கு கொடுக்க ஆரம்பிச்சிரும். ஏன் இத்தனை பிறவிகள் எடுத்து வந்துகிட்டே இருக்கோம் அப்படின்னா இறைநிலையை அடைய நம்மளோட எல்லாரோட இதுவுமே அதுதான். கனிம ராஜ்யத்துக்கு ஃபர்ஸ்ட் வாரோம். ஆஹ் ஃபர்ஸ்ட் அந்த மேலுலகத்துல இருந்து வரும்போது கனிம ராஜ்யம் தான் ஃபர்ஸ்ட். அதுல என்ன கத்துக்கிறோம்? ஸ்திரத்தன்மை, ஒரே இடத்துல இருக்கோம், அந்த ஸ்திரத்தன்மையை கத்துக்கிறோம். அதுக்கப்புறம் ஒரு மலை ஆஹ் பெரிய மவுண்டைன் ஆகிற அளவு, அந்த அளவு தான் கடைசி அந்த இதுல கனிம ராஜ்யத்துல ஒவ்வொன்றுக்கும் ஒண்ணு இருக்கு. அந்த இதை நல்லா கத்துக்கிட்ட பிறகுதான் அடுத்து பிளான்ட் கிங்டம். அந்த இதுல நம்ம ஒரு இடத்துல இருந்து ஆஹ்.
ஒரே இடத்துல இருப்போம், ஆனா அசையும். காத்து அடிக்கும் போதெல்லாம் அசையுதுல்ல, அந்த அசைவு தன்மையை கத்துக்கிறோம். கொடுக்கும் தன்மையும் கத்துக்கிறோம். எல்லாருக்கும் கொடுக்கணும். அது நமக்கு நிறைய காத்து எல்லாமே தருது. அது ஒரு தியாகம், தியாகத்தோட இதாதான் நம்ம பிளான்ட் கிங்டம் சொல்றோம். நிறைய தியாகம் பண்ணுது, தன்னையே கூட தியாகம் பண்ணுது. அந்த இதை கத்துக்கிறோம். அதுக்கடுத்து அனிமல், அது நகருது. மூணாவது இது வரும்போது நகரும் தன்மை வந்துருது. ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நகரணும் அப்படிங்கிற அந்த பண்பும் நமக்கு அந்த இடத்துல கத்துக்கிறோம். அடுத்து மனித பிறவி. மனித பிறவிதான் பகுத்தறிவு தன்மை உடையவன். அவனுக்கு எது கரெக்டு எது சரி அப்படி முடிவுகளை எடுக்கும் திறன் எல்லாம் இந்த இடத்துலதான் வருது. நம்ம சரியான பாதையில போகணும் அப்படிங்கிற ஞானமும் இதுலதான் வருது. மனிதன் வந்து அதுலயும் எத்தனையோ சோல் ஒவ்வொரு லெவலா மனிதன்லையும் நிறைய ஜென்மம் எடுக்கிறாங்க. ஆஹ் அந்த சோல் லெவல்ல கூட இன்க்ரீஸ் ஆக ஆகும்போதுதான் நம்ம வந்து ஆன்ம வளர்ச்சி அடையும் போது அடுத்த இதான தேவராஜ்யத்தை அடையிறோம். இது வரைக்கும் நம்ம பிறவி எடுத்துக்கிட்டே தான் இருக்கோம். மனித பிறவியும் நிறைய பிறவி சுழன்றுக்கிட்டே இருக்கு. ஒவ்வொருத்தங்க நிறைய பிறவி எடுத்து எடுத்து அந்த அனுபவங்களை கத்துக்கிட்ட பிறகுதான் அந்த ஞானம் அப்படிங்கிறது வரும். எல்லாருமே கண்டிப்பா ஒரு நாள் அந்த இறை நிலையை அடையதான் போறோம். நம்ம எல்லாருக்குள்ளேயும் அந்த இறை துகள் தான் இருக்கு. நம்மள்ட்டையும் அதுதான் செடி கொடிகள் மரங்கள் எல்லாம் காணும் பொருள்கள் யாவற்றிலும் எல்லாத்துலயுமே அந்த இறை துகள். அது தெரியாததுனாலதான் மனுஷன் வந்து பாகுபாடு பாக்குறோம். மற்ற ஜீவராசிகள் அதோட இதுல அது கரெக்டா நடந்துட்டு தான் இருக்கு. நம்ம அந்த ரூல்ஸ் படி அது வாழ்ந்துட்டு இருக்கு. மனிதனுக்கு இந்த பகுத்தறிவு தன்மை கொடுத்து இந்த மாயைக்குள்ள சிக்கினதுனால ரொம்ப சுயநலமா இருந்து நம்ம இன்னும் இன்னும் பிறவிகளை தான் கூட்டிக்கிட்டு இருக்கோம். அதுக்காக தான் இந்த தியானம், சத்சங்கம் எல்லாம் சுவாத்தியாயம் எல்லாம் படிச்சு நம்ம மேன்மை அடையணும் அப்படிங்கிறதுக்காக இந்த இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு கட்டத்திலையும் ஆன்மீக வாழ்க்கை நம்ம வாழ்றோம் அப்படின்னா நிறைய போராட்டங்கள் சந்திக்க வேண்டியது இருக்கு. ஒவ்வொரு நிலையிலையும் நம்ம வாழ்க்கை பயணத்துல நமக்கு எந்த இடத்துல என்ன தப்பு பண்ணோம், அதுல இருந்து எப்படி நம்மளை நாமே கரெக்ட் பண்ணிக்கணும்னு பரிசோதிச்சு பார்க்கணும். அப்படி பரிசோதிக்கும் போதுதான் ஆன்மீக முன்னேற்றம் ஒவ்வொரு நிலையிலையும் வரும். நமக்கு இந்த கஷ்டம் அப்படின்னா இப்ப மூன்று காலங்களும் இருக்கு நமக்கு தெரியும். பாஸ்ட், இந்த பிறவிலேயே பாஸ்ட், பிரசன்ட், ஃபியூச்சர் அப்படின்னு இருக்கு. இந்த பிறவி பாஸ்ட் பத்தி நமக்கு சின்ன பிள்ளையா இருந்தப்ப என்ன அந்த நினைவுகள் இருக்காது. மத்த நமக்கு நடந்த கெட்ட விஷயங்களோ நல்ல விஷயங்கள் எல்லாம் இருக்கும். அந்த இதுலயும் நம்ம கடந்த இதுல கவலைகளை எடுத்துக்க கூடாது. நல்ல ஒரு அனுபவத்தை மட்டும் எடுத்துக்கிட்டு இப்ப நிகழ்காலத்துல இருக்கும்போது நமக்கு அந்த பழைய நினைவுகள் பகுத்தறிவான அந்த மனம் வந்து எடுத்து எடுத்து கொடுத்து கஷ்டம் துக்கத்தை தான் கொடுக்கும். அதனால என்ன நன்மை? ஒண்ணுமே இல்லை. அதையே நினைச்சிட்டு இருந்தோம்னா அந்த துன்பத்துக்கு தான் போறோம். மீண்டும் மீண்டும் பிறவிக்கான இதுதான் நம்ம இது பண்ணுவோம். கோபம் ஒருத்தங்க மேலையோ ஏதோ ஒரு உணர்ச்சி வெறுப்போ இருந்தா அதையே நினைச்சு நினைச்சு மனசுதான் நமக்கு மாசுபட்டு போயிருது. எந்த விஷயம் நினைக்கணும் நிகழ்காலத்துல இருக்கும்போது அப்படின்னா அந்த கடந்த காலத்துல நம்ம நம்மளோட நமக்கான என்ன திறமை இருந்தது அதை நினைச்சு சந்தோஷப்படணும். நமக்கு கோல்டன் மொமெண்ட்ஸா நிறைய சந்தோஷமான நிகழ்ச்சிகள் நடந்திருக்கும், அதை பத்தி நினைக்கணும். வெற்றிகள் நடந்திருக்கும், தோல்விகள் கூட இருந்ததுன்னா அது அந்த சிந்தனை எடுத்து கொடுக்கும்போது அதை எப்ப எடுக்கணும், இந்த இடத்துல நான் இப்படி தப்பு பண்ணக்கூடாது, அப்ப தோல்வியா அடைஞ்ச அந்த இதுல சரிப்படுத்திக்கிறதுக்கு தான் இந்த எண்ணம் இப்ப வந்தது அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஒவ்வொரு நிலையிலையும் இப்படி பார்க்கும்போது நம்ம நேர்மறையான எண்ணங்கள் சிந்தனைகள் வரும். நம்ம வந்து இந்த உலகத்துக்கு ஏன் வந்தோம், நம்ம பர்பஸ் ஆஃப் லைஃப் என்னன்னு புரிய ஆரம்பிச்சிரும். இதுக்குதான் இந்த கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் இந்த மூன்று இணைக்கப்பட்டதுதான் நம்மளோட வாழ்க்கை. இந்த ஆன்மீக வாழ்க்கைக்கு நம்ம இந்த மூணையுமே எடுத்துட்டு ஒவ்வொரு கட்டமும் தாண்டி வரணும். எந்த அளவுக்கு இப்ப கடந்த காலத்துல இருபது பெர்சன்டேஜ் மட்டும்தான் நம்ம நினைக்கணும். நிகழ்காலத்துல இருக்கும்போது இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் நினைக்க மட்டும் வச்சுக்கணும். இந்த கடந்த கால இதை பத்தி படிக்கிறதுக்கு நம்ம books, many lives many masters books படிக்கலாம். அது மூலம் நிறைய ஞானம் நமக்கு நாலேஜ் அதுல நிறைய கொடுத்துருக்காங்க. படிக்கும்போது நிறைய நமக்கு புரிதல் ஏற்படும். அதுக்கப்புறம் நிகழ்காலம், நிகழ்காலம் அப்படின்னா இத்தருணத்துல இந்த கணத்துல வாழ் வாழ்றது. இந்த தருணத்துல வாழ்றது அப்படின்னா என்னன்னா, இந்த கணத்துல நம்ம கடந்த கால கவலைகளும் நினைக்க கூடாது, எதிர்காலத்துல என்ன நடக்க போகுது அப்படின்னு ஒரு பயத்தையும் நம்ம வச்சுக்க கூடாது. இந்த நர கணத்துல ஹாப்பியா சந்தோஷமா ஏ அக்செப்ட் பண்ணிட்டு சந்தோஷமா வாழணும். நம்ம கிடைச்ச ஒவ்வொரு தருணத்தையும் அவ்வளோ ஹாப்பியா நமக்கானதுன்னு வாழணும். அப்படி வாழும்போது நிறைய நமக்குள்ள அவேர்னஸ் வரும். நம்ம அந்த ஆத்ம தரிசனத்தை பெறலாம். இந்த தருணம் இந்த கணம் மட்டுமே வச்சுட்டு வாழ்ந்துட்டே இருந்தோம்னா ஒரு நொடி கூட முன்னாடி உள்ளதை நினைக்க கூடாது. இந்த இது இந்த கணம் அப்படின்ட்டு இப்ப நான் பேசுறேன்னாலும் நான் என்ன பேசுறேன் அப்படின்னு அந்த கவனத்திலேயே இருந்து பேசும்போதுதான் அது எனக்கான அடுத்து என்ன நமக்கு புரிதல் ஏற்படுத்தும். அந்த அவேர்னஸோட பேசும்போது நிறைய பேருக்கும் ரீச் ஆகும். இந்த நொடியில தான் வாழணும். நம்ம வேற சிந்தனை எதிர்காலமோ இப்ப இதுக்கு முன்னாடியோ நினைக்காம அந்த இது ஆஹ் பண்ணிட்டு இருக்கும்போது விழிப்புணர்வு நிறைய கிடைக்கும், ஒரு அக்செப்டன்ஸ் வரும், எல்லாரையும் ஏ- ஏற்றுக்கொள்வோம். இப்படி நிறைய விஷயங்கள் நமக்கு இதுல கிடைக்குது. அபண்டன்ஸ் ஆஃப் எனர்ஜி நமக்கு கிடைக்கி, உடல் மன ஆரோக்கியம், ஆன்ம ஆரோக்கியம் எல்லாமே நிகழ்காலத்துல இத்தருணத்துல வாழும்போது நமக்கு கிடைக்கி. அது வந்து எக்கார்ட் டோலேயோட இந்த பவர் ஆஃப் now book படிக்கும்போது இன்னும் நிறைய ஞானங்களை நம்ம தெரிஞ்சுக்குவோம், நிறைய புரிதலை கொடுக்கும் நமக்கு. எதிர்காலம் அப்படின்னா எதிர்காலம் பற்றி என்ன விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது, எதிர்காலத்தை பிரபஞ்சம் நம்மள்ட்ட வி- விட்டுருச்சு, நம்மளா அதை உருவாக்கிக்கலாம் அப்படின்ட்டு. அது ஒரு பிளாங்க் ஷீட் மாதிரி. நம்ம அந்த எதிர்காலத்தை பத்தி நம்ம நம்பிக்கையோடு நம்மளாதான் எ- எழுதிக்கணும். என்ன எழுதணும் அப்படின்னா, நம்ம தான் அந்த சிந்தனையில ஆஹ் நம்ம நல்லா இருக்க போறோம், ஆன்மீக ரீதியா எவ்வளவு முன்னேற போறோம், அந்த மாதிரி ஒரு எண்ணத்தை நம்ம வச்சுக்கலாம். அதுக்கும் பத்து பர்சன்ட் தான் நிகழ்காலத்துல இருந்துட்டு பத்து பர்சன்ட் எண்ணம் தான் எதிர்காலத்துக்கு கூட கொடுக்கணுமே. செவன்டி பர்சன்ட் எண்ணம் நிகழ்காலத்திலேயே தான் இருக்கணும், இருபது பர்சன்ட் மட்டும்தான் பாஸ்டன்ஸ்க்கு கொடுக்கணும். அதுவும் பாஸ்டன்ஸ்க்கு ஏன் கொடுக்குறோம்னா, அதுல உள்ள ந- நல்ல தன்மைகளை நம்ம எனர்ஜி நல்ல அது ஒரு நேர்மறை ஆற்றலை கொடுக்கும். அந்த ஆற்றலை நம்ம வந்து அஹ், கிரகிச்சுக்கிறதுக்காக அந்த பழைய நினைவுகளை நினைக்கலாம். திரும்பி பர்பஸ் ஆஃப் லைஃபும் நமக்கு என்னது, பழைய காலம் வந்து கடந்த பிறவியோட கனெக்ஷனா இருக்குது அப்படின்னும் நமக்கு தெரியுது. ஏன்னா நம்ம பாஸ்ட்ல பார்த்தா நிறைய கஷ்டங்கள் பட்டிருப்போம், நிறைய ரிலேஷன்ஷிப்பு அந்த ப்ராப்ளம்ஸு, நோய், நிறைய நிறைய என்னென்ன ப்ராப்ளமோ எல்லாமே நமக்கு இருக்கிறது காரணம் கடந்த பிறவியில நம்ம ஏதோ தவறு பண்ணியிருக்கோம், அதற்கானதுதான் அந்த கடந்த பிறவி. அந்த நி- ஆஹ் கடந்த பிறவியில இருந்து கடந்த காலத்துல என்ன கஷ்டம் பட்டோமோ அது கடந்த பிறவியோடையது அப்படிங்கிறது நமக்கு புரியும். அதை வச்சு நம்ம என்ன பாடங்கள் கத்துக்கிறோம், பாடங்கள் கத்துக்கிறதுக்கு தான் வந்திருக்கோம். அந்த பாடங்கள் நமக்கு என்னது, அக்செப்ட் பண்ணணும் எல்லாரையும் அப்படி அந்த ஒரு தன்மை இருந்துட்டாலே எல்லாமே வந்துரும் நமக்கு. நம்ம அக்செப்ட் பண்ணாததுனாலதான் எனக்கு ஏன் எனக்கு ஏன்ட்டு கோபமும் வெறுப்பு எல்லாம் இந்த அரிஷத் வர்காஸ் நமக்குள்ள இருந்து இது பண்ணுது. எல்லாமே அக்செப்ட் பண்ணா ஒண்ணுமே இல்லை. கடைசி ரீச் பண்றது அந்த ஃபைனல் ஸ்டேஜ் தான். அமை அந்த அமைதி தன்மையும் வந்துரும். நாலு நிலைகள் இருக்கு மனிதனோட மனம் வந்து இன்பம், துன்பம், அதுக்கப்புறம் அமைதி, பேரின்பம்ன்ட்டு. இந்த நாலு நிலையில அந்த இன்பம் துன்பம் கடந்து விட்டோம்னா அந்த அமைதி கிடைச்சிரும் மனசுக்கு, பேரின்ப நிலை அடைஞ்சிருவோம். அதனாலதான் நிறைய புக்கு படிக்கும்போது ஞானம் கிடைக்கும். நம்ம நிறைய அந்த மாதிரி தியானம் பண்ணு அப்படி பிரச்சாரம் பண்ணும்போது கூட நிறைய நமக்குள்ள ஒரு மாற்றங்கள் கொடுத்துட்டே இருக்குது இந்த பிரபஞ்சம். இந்த உண்மை சொல்றதுக்கான அந்த பாதையில பயணிக்கும் போது நிறைய போராட்டங்கள் வரும்.
நம்ம ஆன்ம விழிப்புணர்வுக்காக நிறைய நம்மளும் இந்த பிரபஞ்சத்துக்காக நம்மளும் அதை செய்யணும். செய்யும் போது இந்த பிறவி துன்பங்கள்ல இருந்து நிறைய பேரை விடு வச்சிருவோம். நம்ம நமக்கு என்ன புரிதல் இருக்கோ நம்ம புரிதலை மத்தவங்கள்ட்ட சொல்லும் போது நிறைய பேர் அதுல இருந்து கூட விடுபடுவாங்க. அவங்களுக்கு சில பேருக்கு தெரியவே தெரியாது, எனக்கு ஏன் கஷ்டம் இப்படி மாதிரி இருக்கு அப்படின்னு நிறைய கவலைப்பட்டுட்டு அதுலயே உழண்டுட்டு இருப்பாங்க. கவலைப்படுறதுனால ஒண்ணுமே கிடையாது அப்படிங்கிறது அவங்களுக்கு புரிய புரிதல் இல்லாததுனால, அது ஆன்மீகமா நம்ம வந்ததுனால நிறைய புக்கு படிக்கிறதுனால, நிறைய நம்ம மாஸ்டர்ஸோட எக்ஸ்பீரியன்ஸ் கேட்கறதுனால, தியானம் பண்றதுனால நமக்குள்ளேயே நிறைய அந்த ஆன்ம முன்னேற்றம் வந்துகிட்டே இருக்கிறதுனால நம்ம நிறைய பேருக்கு யார் யார் பாக்குறோமோ நம்மள்ட்ட கவலைன்னு சொல்லும் போது அவங்களுக்கு சொல்லணும். அவங்களையும் ஆன்ம ரீதியா முன்னேற்றம் அடைய வைக்கிறதுக்கான அந்த பாதையில நம்மளும் பயணிக்கணும். அப்ப அந்த பிரபஞ்சம் நமக்கு நிறைய விஷயங்களை நமக்கு கொண்டு வந்து கொடுக்கும். அ- அதுதான் பிரபஞ்சத்தோட ஆஹ் சந்தோஷ அதோட தன்மையில வந்து அதுக்கு பிடித்தமான ஒரு இதுன்னா அந்த உண்மைத்தன்மை தான் எல்லாருக்குமே நம்ம கொடுக்கணும். அந்த ஞானம் தான், ஞான தானம் அப்படிங்கிறதான் பெரிய விஷயமே உலகத்துல. நம்ம மத்த இதெல்லாம் இந்த பௌதீக உடலுக்கானது தான் தவிர ஆன்ம வளர்ச்சி அடை வைக்கிறது தான் மனிதனோட ஒவ்வொருவோட இதுவும் அதுதான் குறிக்கோள். பர்பஸ் ஆஃப் லைஃபும் ஆன்ம வளர்ச்சி அடைந்து அந்த இறை நிலையை ஆஹ் அடையிறது தான். ஒவ்வொருக்குள்ளும் உள்ள அந்த இறை துகள் ஆஹ் புரியும். உள்ள அதுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும், அது கவனம் பார்த்துட்டே தான் இருக்கும். ஆனா கடந்த பிறவியில கடந்த காலத்துல இருந்து உழன்று நம்ம ஒரு சிக்கிக்கிட்டோம் எல்லாருமே. அந்த இதுல இருந்து வெளிவர பார்க்கணும். இந்த எதிர்காலத்து பிளாங்க் ஷீட்டா இருக்கு. நம்ம ஆன்மீக ரீதியாவும் அந்த பௌதீக இதுலயும் இருக்கும். அந்த பொருள் ஈட்டுறதுக்காகவும் வச்சுக்கணும். பத்து பர்சன்ட் மட்டும்தான் அதுக்கு நம்ம ஒதுக்கணும். ரொம்ப அந்த எதிர்காலத்துல என்ன நடக்குதோ அப்படி இப்படின்னு அந்த நினைவுக்கும் நம்ம போயிடக்கூடாது. என்னதான் நம்ம பிளான் பண்ணி வச்சாலும் கூட அதுவும் அந்த இறைத்தன்மையை நினைச்சாதான் நம்ம நினைச்சது நடக்கும். கரெக்டான பாதையில உண்மையா நேர்மையா நம்ம அது தீர்மானிக்கும் போது அது கரெக்டாவே நட நடக்கும். நிகழ்காலத்திலையும் இத்தருணத்துல வாழும்போது நிறைய நமக்குள்ள விழிப்புணர்வு வரும். நம்ம என்ன பேசினாலும் அது நடக்கும். என்ன பேசினாலும் அது உண்மை பேசும்போதும் இத்தருணத்துல வாழும்போதும் உண்மையாவும் உள்ளும் புறமும் நம்ம உண்மையா இருக்கும்போது எல்லாமே நடக்குது. அது கண்கூடா எல்லாருமே பார்த்துட்டு தான் இருக்கோம். இந்த தியானம் மூலம் இதெல்லாம் நமக்கு கிடைச்சிருக்கு. சக்தி வைன அவங்க எழுதுன கிரியேட்டிவ் விசுவலைசேஷன் அப்படிங்கிற புக்கு நம்ம எதிர்காலம் பற்றிய அந்த ஞானம் அடைகிறதுக்கு நம்ம அந்த புக்கு நிறைய படிச்சுக்கலாம். இப்ப வந்து மனிதர்கள் இருக்கோம், ஆஹ் உடல் வேறு, இப்ப அவங்களுக்கு உடல் வேறு, எனக்கு வேறு, மனமும் வேறு, அவங்க மனம் வேறு, என் மனம் வேறு. ஆனா ஒவ்வொருத்தங்களுக்குள்ள உள்ள அந்த உள்தன்மை எல்லாமே ஒண்ணுதான். அது வந்து மாற்றமே இல்லை. எல்லா இடத்துலயும் அந்த இறையில இருந்து தான் எல்லாமே இங்க வந்திருக்கு. இறை துகளாதான் இங்க பிரிக்கப்பட்டு பொருள்ல எல்லாத்துலயுமே இருக்கும். எப்ப அந்த ஒன்னஸ் கான்சியஸ்னஸ் வருதோ அப்ப அந்த பிறவி துன்பத்துல இருந்து விடுபட்டுறோம். இந்த பிறவி அப்படிங்கிறது மீண்டும் மீண்டும் பிறந்துட்டே இருக்கோமே, எப்ப இதுக்கு முடிவு அப்படின்னா நன்மை தீமையும் இருக்கு. இதெல்லாம் கழிக்கணும். இந்த கர்மாக்களை தீமை பண்ணாம இருந்துடலாம், நன்மை எப்படியாவது வந்துட்டு தானே இருக்கும். நல்லது பண்ணும்போது அது கூட எப்படி அந்த நன்மை அப்படிங்கிறத நம்ம அந்த கர்மாவும் வேண்டாம் நமக்கு, ரெண்டுமே இல்லாம பிறவியற்ற நிலைக்கு போகணும் அப்படின்னா அது என்ன பண்ணணும் அப்படின்னா, இது என் மூலம் இறைவனால் தரப்பட்டது அப்படின்னு நம்ம சொல்லணும். அந்த பணிவு வரணும். நான் தந்தேன் நான் தந்தேன் அப்படின்னா அந்த இதுக்குள்ளதான் நம்மளும் பாவம் புண்ணியம் அப்படிங்கிற அந்த புண்ணியத்துல சிக்கிக்கிறோம். அந்த புண்ணியமும் எதுவுமே வேண்டாம் அப்படின்னாதான் பிறவி இல்லாம போக முடியும். அதுக்கு நம்ம இந்த மாதிரி இறைவன் தான் எனக்கு கொடுத்திருக்கான், என் மூலம் முன்னொருத்தங்களுக்கு கொடுக்கப்பட்டது அப்படிதான் நினைச்சு நம்ம சேவையும் செய்யணும். எல்லாமே இறைநிலையில இருந்துதான் நம்ம இங்க வந்திருக்கோம். எப்ப ஒன்னஸ் கான்சியஸ்னஸ் எல்லாத்துக்கும் வருதோ அந்த தன்மை வரும்போது மரம், செடி, கொடி, உயிரினங்கள், சின்ன சின்ன உயிர், விலங்குகள் எல்லாமே, பார்க்கும் பொருள்கள் எல்லாமே ஒண்ணு போல அந்த நினைக்கும் மனம் வரும்போது அப்ப நமக்கு பிறவி துன்பமே இல்லை, கடவுளோட ஐக்கியமாயிருவோம். அந்த இதுக்குதான் இத்தனை பிறவிகள் வருது அப்படிங்கிறது நம்ம இது மூலம் தெரிஞ்சுக்கிறோம். நன்றி மாஸ்டர்ஸ்.